பண்டத்தரிப்பு பங்கு இளையோர் ஒன்றியத்தினால் முன்னெடுக்கப்பட்ட மீட்பின் குருதி திருப்பாடுகளின் காட்சி கடந்த இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை பண்டத்தரிப்பு பற்றிமா அன்னை திருத்தலம் ஒன்றலில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் வழிநடத்தலில் அருள் சகோதரன் டினுசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இத்திருப்பாடுகளின் காட்சியை ஆசிரியர் விஜயகுமார் அவர்கள் நெறிப்படுத்தினார். பண்டத்தரிப்பு பங்கு இளையோரின் முயற்சியால் குறுகிய கால பயிற்சியுடன் முதல் முதலாக மேடையேற்றப்பட்ட இவ்வாற்றுகையில் ஏராளமான மக்கள் பக்தி பூர்வமாக இணைந்திருந்தனர். அத்துடன் பண்டத்தரிப்பு பங்கு இளையோர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான நிகழ்வு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பண்டத்தரிப்பு பற்றிமா அன்னை திருத்தலத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நாற்பத்தி ஆறு குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.